அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஷைத்தானுடைய தாக்கமும் வானவர்களுடைய தாக்கமும் உண்டு. ஷைத்தானின் தாக்கம் என்பது தீமைகளை தூண்டுவதும் உண்மைகளை பொய்யாக காட்டுவதும் தான். வானவர்களுடைய தாக்கம் என்பது நன்மைகளை தூண்டி உண்மையின் மீது நம்பிக்கை ஊட்டுவதாகும். இதனை காண்பவர்கள் இது அல்லாஹ்விடமிருந்து கிடைத்தது என்பதை உணர்ந்து அல்லாஹ்விற்கு நன்றி செய்யட்டும். ஷைத்தானுடைய தாக்கத்தை உணர்பவர்கள் உடனே அல்லாஹ்விடம் ஷைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கோரட்டும். அறிவிப்பவர் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் திர்மிதி. இன்னொரு ஹதீஸில் மனித உடலின் இரத்த நாளங்களிலெல்லாம் ஷைத்தான் நடக்கின்றான் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் இதை பற்றி விபரமாக தெரிந்து கொள்ள நமது சேனலில் சூரத்துல் பக்கராவுடைய தஃப்சீர் இருக்கின்றது, பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜஸாக் அல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.